பிரான்சில் பல நிறுவனங்கள் மருத்துவ விடுப்பை மோசடியாக பயன்படுத்தும் ஊழியர்களை கண்டறிய தனியார் துப்பறியும் நிபுணர்களை அதிகளவில் நியமித்துள்ளதாக தகவல் தெரியவந்துள்ளது. தனியார் துப்பறியும் தொழில் காதல் துரோகங்கள், ஓடிப்போனவர்களை கண்டுபிடித்தல், மாயமான நபர்கள் தொடர்பில் விசாரணைகளுடன் தொடர்புடையதாகும். ஆனால் சமீப காலமாக அந்த துறையில் இயங்கும் நிபுணர்கள் மருத்துவ விடுப்பு மோசடியை கண்காணிக்கும் பணியாளர்களாகியுள்ளனர். தனியார் புலனாய்வாளர்கள் லெஹ்மான் என்பவர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்காம் ஆண்டு முதல் இந்த துறையில் பணியாற்றி வருகிறார். நிறுவனங்கள் பொதுவாக விடுமுறையை ஏமாற்றும் நோக்கத்துடன் பயன்படுத்தும் ஊழியர்களை அடையாளம் காண விரும்புகின்றன. இது பணம் மற்றும் நம்பிக்கை துரோகம் பற்றியதாகும். பெரும்பாலும் இதுதான் காரணம் என லெஹ்மான் குறிப்பிடுகின்றார். இதே சிக்கலை மையமாக கொண்டு பணியாற்றும் பல புலனாய்வாளர்களும் இதே கருத்தை பகிர்ந்துள்ளனர். மருத்துவ விடுப்புகள் தொடர்பான தனது ஒப்பந்தங்கள் சமீப வருடங்களில் இரட்டிப்பாகியுள்ள மற்றும் ஒரு தனியார் புலனாய்வு நிறுவனம் தெரிவித்துள்ளது. பல நிறுவனங்கள் தற்போது காதல் விவகாரங்கள், திருமண துரோகங்கள் போன்றவற்றை முழுமையாக விலக்கி இவ்வகை தொழில் மோசடிகளை மட்டுமே குறிவைக்க தீர்மானித்துள்ளனர். இந்நிலையில் நிறுவனங்கள் மேற்கொள்ளும் புலனாய்வு செயற்பாடுகளின் மதிப்பை கேள்விக்குள்ளாக்கலாம். எனினும் ஒரு ஊழியர் கற்பனையான மருத்துவ விடுப்பை எடுத்துக்கொண்டு வேறு வேலையில் இருப்பதும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இது ஒரு பணி முறைக்கு மேலாக ஒரு நம்பிக்கை கேள்வியாக மாறுவதால் வேலை நிறுத்தம், ஒப்பந்த முடிவுகள் அல்லது கடுமையான நடவடிக்கைகளுக்கு வழிவகுக்கும் என எச்சரிக்கப்பட்டுள்ளது.